வணக்கம். sembiyanadu sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோணர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அதாவது கடந்த பல வருடங்களாக நமது முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்த நபர்கள், அதாவது மாற்று சமூக நபரால் வெட்டுப்பட்டும் இறந்திருக்காங்க, காவல்துறையினர்களாக என்கவுண்டர் செய்யப்பட்டும் இறந்திருக்காங்க. இது போன்று அதாவது இறந்தவர்கள் நிறைய பேர் பல வருடங்களாக நடந்துக்கிட்டே இருக்கு. முக்குலத்து சமுதாயம் அப்படின்னா உடனடியாக நடவடிக்கை பாயுது. மாற்று சமூக நபர் மூலமாகவும் அச்சுறுத்தல் ஏற்படுது, காவல்துறையினர் மூலமாகவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. இது ஏன், எதனால் அப்படின்றது நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோ கூட.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது கடந்த பல வருடங்களாக இதே நிகழ்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இது என்ன ஏது தட்டி கேட்கறதுக்கு யார் ஆள் இருக்கா? ஐயா தேவர் திருமணருக்கு அப்புறம் ஐயா முக்கையா தேவர் வரைக்கும் ஓரளவு நம்ம முக்குலத்து சமுதாயம் மூலமாக கொஞ்சம் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் பயந்துச்சு. ஏன் அப்படின்னா அங்கே அரசியல் அதிகாரம் இருந்துச்சு. எந்த சமூகம் சார்ந்து, அதாவது அரசியல் அதிகாரன்றது வந்து ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று சமூகம் சார்ந்த அரசியல் அதிகாரம், இன்னொன்று சமுதாயத்தில் இருந்துக்கிட்டு அந்த அரசியல் பார்வையில் போகிறது. இப்போ நம்மளோட நிலைமை என்ன அப்படின்னா, சமுதாய அரசியல் அப்படின்றது வந்து அரசியல் அதிகாரத்துக்கு போகலை. அரசியலில் போய் சமுதாயத்துக்கு செய்கிறேன் அப்படின்ற நபர்களும் ஒன்றும் செஞ்ச மாதிரி இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் நம்ம பார்க்குற வரலாறு இதுதான். ஏன்னா இப்போது சமீபத்தில் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருச்சியில் கொம்பன் ஜெகன் அப்புறம் துரை ரெண்டு பேரும் என்கவுண்டர் நடந்துச்சு. அவர்கள் இருவருமே முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது என்கவுண்டர் செய்யக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ரவுடிகள் தமிழகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து மாற்று சமுதாய நபர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. காவல்துறை அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க தயங்குது. ஏன் அந்த முக்குலத்து சமூகம் சார்பாக வந்து டக்குன்னு நடவடிக்கை எடுக்கிறாங்க, டக்குன்னு என்கவுண்டர் போடுறாங்க அப்படின்னா, அங்கே தான் கேள்வி கேட்க நாதி இல்லாத ஒரு சமூகமாக இந்த முக்குலத்து சமுதாயம் போயிடுச்சு.
இதை மீட்டெடுக்கிறதுக்கு என்ன செய்யறது, ஏது செய்யறது அப்படின்னா, இது முக்குலத்து சமூகம் சார்பாக ஒன்றிணையணும். அதாவது நம்ம முக்குளத்தில் வந்து அரசியலில் இருக்கிறவங்க இருக்காங்க. ஆமாம், ஐயா ஓபிஎஸ் ஐயாவே முன்னாள் முதல்வராக இருந்தவர் தான். சசிகலா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பக்கத்துணையாக இருந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் கோலச்சினவங்க தான். திராவிட முன்னேற்ற கழகத்திலையுமே நிறைய பேர் இருக்காங்க, பாரதிய ஜனதாலையுமே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஏன் இந்த முக்குலத்து சமுதாயம் பாதிக்கப்படுது? அதுக்கு என்ன ரீசன் ஒன்றும் தெரியல. ஏன் அப்படின்னா, அரசியல்ன்ற போர்வையில் போயிட்டா அவங்களுக்கு தேவை வாக்கு, ஓட்டு தான். அந்த ஓட்டு வந்து எப்படின்னா, முக்குலத்து சமுதாயத்திற்காக நான் பேசுகிறேன் அப்படின்னா அந்த சமுதாயத்துக்கு எதிரான சமுதாய வாக்குகள் தமக்கு வராது அப்படின்ற ஒரு பயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா சமுதாயத்தை கண்டுக்கிறதில்ல. சரி, அப்போ இந்த முக்குலத்து சமுதாயத்தை என்னதான் செய்யறது, எப்படி தான் அரசியல் அதிகாரத்தை பெறுவது, எப்படி தான் இந்த அரசுகிட்டேருந்து இந்த மக்களை பாதுகாக்கிறது அப்படின்னு நம்ம எதிர்நோக்கும் போது தான் இங்கே சமுதாயம் சார்ந்த அரசியல் தேவைப்படுது. ஆமாம், திருநெல்வேலி அப்படின்னு பார்த்தோம்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது என்ன? நெல்லையப்பர் கோவில், அப்புறம் திருநெல்வேலி அல்வா, அதுக்கப்புறம் சமுதாய பிரச்சனைகள். அதாவது ஆரம்பத்தில் மரியாதைக்குரிய காலஞ்சென்ற கட்டத்துறை தேவர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் நம்ம சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரனாக இருந்து சமுதாயத்தை வழிநடத்தி, அதாவது ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு போகிற நேரத்தில் மாற்று சமூக நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். அவர் இருந்திருந்தார் அப்படின்னா ஓரளவு அரசியலுக்கு போய் சமூகத்தை கொஞ்சம் பாதுகாத்திருப்பார். போயிடுச்சு. அதன் பிறகு கிட்டப்பா தேவர் சமூகம் சார்பாக போராளியாக மாறிட்டார். போராளியாக மாறும் பொழுது அது அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அப்படி அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் பொழுது அவருக்கு சரியான கட்டமைப்பு உருவாக்கப்படலை. காவல்துறை என்கவுண்டர், அந்த உயிரும் போயிடுச்சு. அதன் பிறகு ராயல் கிங் மதன் கிங் தேவர், மதன் தேவர் இவரும் மிகச் சிறப்பான முறையில் சமூகம் சார்ந்த ஒரு வீரமிக்க ஒரு இளைஞனாக செயல்பட்டார். சமுதாயத்தில் உள்ள பற்பல பிரச்சனைகளையும் அவர் காதுக்கு போகும் பொழுது மிகப்பெரிய அளவில் வீரமிக்க முறையில் செயல்பட்ட ஒரு நபர் மாற்று சமூக நபரால் படுகொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு துரைமுத்து தேவர் நல்ல வீரியமான ஸ்பீடான ஒரு ஆள், எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு மனிதர். அவர் படுகொலை, அதாவது என்கவுண்டர் செய்யப்பட்டார் காவல்துறை மூலமாக. அதன் பிறகு சாமிதுரை தேவர் தம்பி சாமிதுரை மிகப்பெரிய அளவில் ஓரளவு எதிரிகளுக்கு நம்ம முக்குலத்து சமூகம் சார்பாக ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது மாற்று சமூக நபரால் படுகொலை செய்யப்பட்டார். இப்படி வளர்ந்து வரும்பொழுது ஒவ்வொரு நபரும் காவல்துறையினாலேயோ மாற்று சமூக நபராலேயோ படுகொலை செய்யப்படுறாங்க. இந்த பக்கத்து டெல்டாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சியில் அண்ணன் முட்டை ரவி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்த ஒரு மனுஷன் திருச்சியில். ஆமாம், சாதாரண ஒரு ஆள் கிடையாது, மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்தவர். ஐயா நமது திருவாரூர் கொரடாச்சேரி, இப்போ அவர் தம்பி தான் எம்எல்ஏ இருக்கார், பூண்டி கலைவாணன் அவர்கள். அவர் அண்ணன் வந்து பூண்டி கலைச்செல்வன் மிகப்பெரிய அளவில் திமுக உருவாக்குனதே அவர் தான் வச்சுங்களேன். அதாவது திருவாரூர் மாவட்டம்ன்றது கம்யூனிஸ்ட் கோட்டையாக இருந்த ஒரு இடத்த வந்து திமுக கோட்டையாக மாற்றிய ஒரு நபர் தான் பூண்டி கலைச்செல்வன். அந்த பூண்டி கலைச்செல்வனுக்கு ஆதரவாக இருந்தவர் தான் அந்த Muttai Ravi. Muttai Ravi என்கவுண்டர் பண்ணுறாரு, பூண்டி கலைச்செல்வன் வந்து மாற்று சமூக நபரால் படுகொலை செய்யப்படுறாரு. நம்ம சமூகம் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி தலை தூக்கணும், இதுக்கு மாற்று என்ன ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா முக்குலத்து மக்கள் யோசிக்கணும். முக்குலத்து மக்கள் யோசித்து இந்த சமுதாயத்திற்கு யார் நிற்கிறா அவர்களையும் தேர்ந்தெடுக்கணும். இந்த முக்குலத்து சமுதாயத்தில் நான் இருக்கேன், நான் வந்து உங்களை நான் பாதுகாக்கிறேன்னு ஒரு மாற்று அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க, அது அண்ணா திமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், மற்ற தேசிய கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எலெக்ஷன் டயத்தில் வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதுவும் எப்படி பேசுவாங்கன்னா, ஒரு ரூம் உள்ள கதவை சாத்திக்கிட்டு தான் பேசுவாங்க. ஏன்னா அவர் முக்குலத்து சார்பாக பேசுறது மீடியாவில் வரக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. அப்படி வந்துச்சுன்னா எதிர் சமுதாயத்து ஓட்டுகள் வராதுன்றதுல தெளிவாக இருப்பாங்க. அவர்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு போய் முக்குலத்து சமுதாயத்தை என்ன பார்க்க போகிறாங்க? ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. யார் ஒருவர் அரசியலுக்கு ஆதாயமாக செயல்படுகிறாரோ அவர் சமுதாயத்திற்கு ஆதரவாக செயல்பட மாட்டார். அதை மட்டும் நல்லா மனசில் வச்சுங்க. அப்படி அரசியல் நம்ம அதிகாரம் எப்படி தான் பெறுறது அப்படின்னு நீங்கள் கேட்கறீங்கன்னா, முக்குலத்து மக்கள் ஒன்றிணைந்து அவர்களுக்குன்னு ஒரு தலைவன், ஒட்டுமொத்த தமிழகத்தின் ஐயா தேவர் திருமணர் எப்படி ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தலைவராக இருந்தாரோ அதுபோன்று ஒட்டுமொத்த மக்களுக்கும் தலைவராக உருவாக்கணும்.
அவர் தான் சமுதாயத்தை பாதுகாப்பார். அவர் சொன்னால் மேலேருந்து கீழே வரைக்கும் கேட்குற அளவுக்கு ஒரு மனிதனை உயர்த்தணும். அப்படிப்பட்ட மனிதர் தான் அந்த சமுதாயத்தை பாதுகாக்க முடியும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதாவது வரலாறு நம்ம படிப்படியாக பார்ப்போம். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வரிசையாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.